Hi, welcome to Pasumai Thottam Nursery garden. இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்னென்னா, நம்ம ஒரு தோட்டத்துக்கு போயிருக்கோம். அது வந்து ஒரு கொடுக்காப்புளி தோட்டம். அந்த கொடுக்காப்புளி கன்றுகள் வந்து நம்ம பசுமை தோட்டத்திலேருந்து ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வாங்கிட்டு வந்து நடவு பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள் எப்படி வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நல்ல பூக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நமக்கு அடுத்து இந்த வெயில் காலம் வந்து நல்ல சீசன் வந்துடும். மார்ச் ஏப்ரல்லாம் வந்து நமக்கு சீசன் வரும். இந்த சீசனில் வந்து நம்ம இந்த செடியில் வந்து கொஞ்சம் பிஞ்சுகள் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். பாருங்கள், பூக்கள் தெரியும்னு நினைக்கிறேன். பூக்கள் அந்த நுனியில் தெரிகிறது எல்லாமே பூக்கள் தான். பூக்கள் நல்லா செட் ஆகி இருக்குது பாருங்கள். இது ஒன்றரை வருஷ கண்டு பிகேஎம் வெரைட்டி. நமக்கு வந்து கொடுக்காப்புளி வந்து ரெட் கலரில் இருக்கும். இது வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது எல்லாமே நம்ம பசுமை தோட்டம் நர்சரியிலேருந்து வாங்கின கன்றுகள் தான். இந்த மாதிரி பல கன்றுகள் நீங்களும் வாங்கி பயன்பெறலாம். வணக்கம்.